அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு ஒரு சிறப்பான தஃப்சீர் மூலமாக வழிகாட்டப்பட்ட ஒரு நல்ல அமலை பார்ப்போமா. இந்த அமல் பார்க்கறதுக்கு முன்னாடி சாட்சி அப்படிங்கிற விஷயம் வாழ்க்கையில மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. சாட்சிக்கு இஸ்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. ஆணா இருந்தால் எத்தனை பேர் சாட்சி சொல்லலாம், பெண்ணாக இருந்தால் எப்படி சாட்சி சொல்லணும், எல்லாமே நம்முடைய இஸ்லாம் தெளிவான முறையில வழிகாட்டி இருக்குமா. அப்படி இருக்கும் பொழுது இந்த சாட்சிங்கிற விஷயத்துல அல்லாஹ் தன்னையும் ஈடுபடுத்திக் கொள்கிறான். தன்னையும் அல்லாஹு தஆலா சாட்சியாக்குறான். சாதாரணமா எப்பவும் இல்லம்மா, சாதாரணமாக உலகத்துக்கு வருவதற்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுகளுக்கும் தன்னை சாட்சியாக கூறி சொல்லி காமிக்கிறான். சமகாலத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கும் தன்னை சாட்சியாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்றான். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள்லையும் அல்லாஹு தாலா நமக்கு நன்மைகள் சேர்ப்பிப்பதற்கும் தன்னை சாட்சியாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்றான். இந்த மூணு விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதோட ஒரு சிறப்பான ஒரு அமலும் கலந்து வருதுமா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு ஆலமுல் அர்வாஹ்ல அத்தனை ம நபிமார்கள் முன்னிலையில ஒரு விஷயத்தை வலியுறுத்தி அதற்கு தான் சாட்சியாக ஆகின்றான். அப்படிப்பட்ட அழகான அந்த விஷயத்தை பத்தி குர்ஆன் சொல்லுது பாருங்கம்மா. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. அதாவது எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்துக்கு மனிதர் மனிதர்கள் வராத அந்த காலகட்டத்திலே எல்லாரையும் ஒன்று கூட்டி அல்லாஹ் ஒரு வாக்குறுதி வாங்குறான் நபிமார்கள்ட்ட. உங்களிடம் வேதம் கொடுத்திருக்கேன், நுண்ணறிவு கொடுத்திருக்கேன், இதற்கு பின்னால் ஒரு தூதர் உங்களுடைய வேதங்களை உண்மையாக்கக்கூடியவர் உங்களிடம் வரும் பொழுது அவரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், இன்னும் இந்த விஷயத்தை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இதை இந்த சுமையை நீங்கள், இந்த பொறுப்பை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் அவங்கள பார்த்து கேட்கிறான். அவர்கள் சொல்கிறார்கள், காலூ அக்ரர்னா, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அப்போ அல்லாஹ் சொல்றாமா, கா கால ஃபஷ்ஹது, நீங்கள் அனைவரும் சாட்சியாக இருங்கள், வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நான் உங்கள நானும் ஒரு சாட்சியாக இருக்கிறேன். அப்போ தன்னையும் அல்லாஹு தாலா இந்த நிகழ்வுக்கு சாட்சியாகிறான். எதுக்காகனா நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ப வேண்டும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதில். அதாவது ஒவ்வொரு நபியும் அதனாலதான் தங்களுடைய வாழ்நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பற்றி முன்னறிவித்து விட்டு அவர்களுடைய தோற்றம் முதற்கொண்டு முன்னறிவிச்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு நபி வருவார், அவரை நம்ப வேண்டும் என்பதை வலியுறுத்திட்டு தான் போயிருக்காங்க.
அப்போ தன்னை அந்த அந்த ஆலமுல் அர்வாஹ்ல தன்னை சாட்சியாக்கி அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியாவை அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமமா நம்முடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏழு சாட்சிகள் இருக்கு. இதை யாரும் மறுக்கவே முடியாது. விரோதமாக சாட்சியம் கூறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மொத்தம் ஏழு பேர். அதுல வந்து ஒன்னாவது இடம். இந்த இடம் கண்டிப்பா சாட்சி கூறுமா? ஏன்னா இதை நமக்கு வந்து குரான்லேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிச்சிருக்கான். அந்த பூமி வந்து உலுக்குதலாக உலுக்கப்படும் பொழுது, இது அசுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வ காலல் இன்சானு மா லஹா யௌம இதின் துஹத்திசு அக்பாரஹா. தன் செய்திகளை அறிவிக்கும். இடம் சாட்சி கூறும். இந்த இடத்திலிருந்து இந்த மனிதன் இந்த பாவம் செஞ்சான் அப்படின்னு இடம் சாட்சி சொல்லும். அடுத்து ரெண்டாவது காலம், டைம். இந்த டைம்ல இவன் இந்த பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா காலம் சாட்சி சொல்லும். ஒவ்வொரு நாளும் மனிதனை பார்த்து காலம் சொல்கிறதாம், நான் புதிய நாள், என்னில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சாட்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவானா சொல்லுமா காலம் மனிதனை பார்த்து. மூணாவது நாவு. நாவு கண்டிப்பாக விரோதமாக சாட்சியம் சொல்லும், நாவு சாட்சியம் சொல்லும். அடுத்து நாலாவது எல்லா உறுப்புகளும், தோல் கூட கலன்று சாட்சி சொல்லும், எல்லா உறுப்புகளும் சாட்சி சொல்லும். அல்ஹம்துலில்லாஹ். துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அடுத்தது அஞ்சாவது இரண்டு மலக்குமார்கள். உங்கள் மீது காவலர்கள் இருக்கிறார்கள்னு குரான்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அந்த மலக்குகள் நமக்கு சாட்சி கூறுவார்கள், நன்மை தீமை எழுதக்கூடியவர்கள். அஞ்சாவது பட்டோலை. நம்முடைய புத்தகம் இது உங்களிடம் உண்மையை கொண்டு பேசும்னு அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்காமா. அந்த புத்தகத்தில் நம் செயல்கள் பதிவு பதிவு செய்யப்படுதில்லமா, அந்த புத்தகம் பேசும் அல்லாஹு தாலா. ஏழாவது அர் ரஹ்மான். அல்லாஹ் குரான்லேயே சொல்றான், நிச்சயமாக நான் உங்கள் மீது சாட்சியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாவும் சாட்சியாக இருக்கான். ஏழு சாட்சிகள் இந்த இடத்துல இருக்குமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஏழு சாட்சிகளையும் மீறி நம்ம எப்படி தப்பிக்க முடியும்? அப்போ சாட்சிங்கிற விஷயத்துல கண்டிப்பா நமக்கு ஒரு மனதா மனசுல ஒரு அச்சம் வேணும். அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு நம்முடைய பாவங்களுக்கான சாட்சிகள் எதிராக திரும்பி விடாமல் நம்ம அல்லாஹ் கிட்ட கண்டிப்பா நிறைய மன்னிப்பு கேட்கணுமா. இப்போ ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஆல இம்ரான்ல சொல்லி காமிக்கிறாமா. இது சார்ந்த ஒரு நல்ல ஒரு அமலும் நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. தன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நீதியில் நினைத்தவனாய் அல்லாஹ்வே சாட்சியம் கூறுகின்றான். வானவர்களும் அறிவாளர்களும் அவ்வாறே சாட்சியம் சொல்கின்றார்கள். வல்லமை மிக்கவனும் ஞானம் நிறைந்தவனுமாகிய அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அற்புதமான சாட்சியமா. தன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று அல்லாஹ் தானும் சாட்சியம் கூறுகின்றான். இந்த ஆயத்தை பத்தி வரும் பொழுதுமா மாஷா அல்லாஹ் ஜுபை பின் ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பெருவெளியில இந்த வசனத்தை ஓதிட்டு ஓதியதை நான் கேள்வி செவியேற்றேன். அதுக்கு பின்னாடி என் இறைவா இதற்கு சாட்சியம் பகரும் குழுவில் நானும் ஒருவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இடம்பெற்றிருக்கும் ஹதீஸ் நூல் முஸ்னத் அஹ்மத். இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்மா இது. ஹாலிப் அல் அல் ஹத்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இந்த இது சம்பந்தமா ஒரு அழகான ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்கம்மா. ஒரு நாள் வியாபார விஷயமா ஈராக்ல இருக்க கூஃபாவுக்கு அவங்க போயிருக்காங்க. அங்க அல் அல் ஆமஷ் ரஹமத்துல்லா அலைஹி அவங்கங்கிற பெரியார் வீட்டுல தங்கி இருக்காங்க. ஒரு நாள் நைட் அங் அப்படி போய் தங்கி இருந்துட்டு ஒரு நாள் இரவு அவங்க மறுபடியும் பஸ்ராவுக்கு புறப்படலாம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்கம்மா. இதுல நிறைய படிப்பினைகள் இருக்கும்மா. ஒரு கல்வியில எவ்வளவு தேட்டம் இருந்துச்சு, அந்த அந்த விஷயத்தை விளங்கி கொள்றதுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க. இவங்களும் ஒரு வியாபாரத்துக்காக போயிருக்காங்க, வியாபாரம் முடிஞ்சிச்சு ஊருக்கு கிளம்ப போறாங்க. ஊர்ல எவ்வளோ வேலைகள் இருக்கும். அப்படி கிளம்பும் பொழுது அந்த அல் அமஷ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எந்திரிச்சு நின்று இரவு தொழுகை தஹஜ்ஜத் தொழுகிறாங்க. தொழுதுட்டு அந்த தொழுகையில இந்த வசனங்களை ஓதுறாங்க. எந்த வசனங்கள்னாமா, ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம் இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம் وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. இந்த ரெண்டு ஆயத்துக்களையும் ஓதுறாங்க. ஓதி முடிச்சிட்டுமா அப்புறம் அது அவங்க சொல்றாங்க, ஓதி முடிச்சுட்டு அப்புறம் அவங்க முடிச்சுட்டு அவங்க பேசுறாங்கம்மா. அவங்க அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க, துவா செய்றாங்க. அல்லாஹ் எதற்கு சாட்சியம் கூறினானோ அதற்கு நானும் சாட்சியம் கூறுகிறேன். ஏன்னா அல்லாஹ் வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லைன்னு தான் சாட்சியம் கூறுறேன்னு சொல்றான். அடுத்து வரக்கூடிய வசனத்துல முதல் விஷயம் என்னன்னா, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான், அதுக்கு அர்த்தமா. அதையும் சேர்த்து ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க அவங்க. எப்படின்னா, அல்லாஹ் எதற்கு சாட்சியம் கூறினானோ அதற்கு நானும் சாட்சியம் கூறுகிறேன். அந்த சாட்சியத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைக்கிறேன். அது அல்லாஹ்விடம் என்னுடைய கையடை பொருளாக, என் அமானிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பதே இஸ்லாம் தான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் அப்படிங்கிறது நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சொல்றது தொடர்பா அல் அமஷ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஏதாவது ஒரு சான்று வச்சிருப்பாங்க, இல்லாம அவங்க சொல்ல மாட்டாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும் அப்படின்னு நான் வந்து தனக்குள்ளேயே அவர் சொல்லிக்கிறாங்க. யாருன்னா அந்த போனவங்க, அந்த ஹாலிப் அல் ஹத்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லிக்கிறாங்கம்மா. சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு விடைபெறாங்க. விடைபெறப்போ அதுக்கு மேல அவங்களுக்கு கேட்காம இருக்க முடியல. ஏன் இப்படி சொன்னீங்க, இதுக்கு ஏதாவது அத்தாட்சி இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க.
அபு முகமது அவர்களே, இன்னைக்கு நீங்கள் இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதுனதை நான் பார்த்தேன், இதுக்கு பின்னாடி இப்படி சொன்னதையும் நான் கேட்டேன், இதுக்கு ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அதில் இருக்க சிறப்பு பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, உங்களுக்கு அதை நீங்கள் வந்து தெரி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, ஒரு மாத காலமாக நான் உங்களோட தங்கியிருந்தேன், ஆனால் நீங்கள் அது குறித்து எதுவுமே எனக்கு சொல்லவே இல்லையே, நீங்கள் பண்ணுற அமலை தான் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் அதை பற்றி எனக்கு விளக்கம் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, வல்லாஹி அல்லா மீது ஆணையா, ஒரு வருஷம் கழியிற வரைக்கும் நான் உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளா தான் என்ன செய்வோம், நம்ம வந்து சரிங்க நீங்கள் இருங்க ஒரு வருஷம் கழிச்சு நான் வர்றேன் அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வீட்டிலே தங்கி அந்த வாசல்லே தவமா கிடக்குறாங்க அந்த விளக்கத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக. ஒரு வருஷம் அவங்க வீட்டில் தவமா கடந்து வாசல்லே கிடக்குறாங்க. கடந்து ஒரு வருஷம் கழிஞ்சிருச்சு. இப்போ போயிட்டு அபு முகமது அவர்களே, நீங்கள் கொஞ்சம் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போவாது அந்த விளக்கத்தை எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. உடனே அல்ல அமஷ் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்கம்மா, ஒரு ஹதீஸ்ல வருது, இப் இப்படி யார் சொல்கிறாங்களோ, அதாவது இந்த இப்போ ஷஹிதல்லாஹு அன்னஹுல ஆரம்பிச்சு அந்த ஆயத்தை முடிச்சுட்டு யார் இப்படி சொல்கிறாங்களோ சொல்கிறாங்க அந்த ரெண்டு ஆயத்தையும்மா இன்ஷால்லா நம்ம அமல்ல கொண்டு வருவோம்மா. ரெண்டு ஆயத்தையும் முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட சொல்லணும் என்னன்னா, அல்லாஹ் எதுக்கு சாட்சியம் கூறுறானோ அதுக்கு நானும் சாட்சியம் கூறுறேன், அந்த சாட்சியத்தை அல்லாட்ட ஒப்படைக்கிறேன், அது அல்லாஹ்விடம் என்னுடைய அமானிதமாக இருக்கும். இன்ன தின இந்தல்லாஹில் இஸ்லாம், இன்ன தின இந்தல்லாஹில் இஸ்லாம், இன்ன தின இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாட்ட மார்க்கம் என்பது இஸ்லாம் மட்டும்தான். இதை மறுபடி மறுபடி இப்படி ரிப்பீட் பண்ணி இந்த முறையில யார் சொல்றாங்களோ மறுமை நாளில் அல்லாஹ் தாலாட்ட அவங்க அழைச்சு கொண்டு வரப்படுவார். இப்படி சொன்னவங்க அழைச்சு கொண்டு வரப்படுவாங்க. அப்போ வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் சொல்லுவான், என் அடியாம் என்கிட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருந்தான், ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவோரில் அல் நான் தான் ரொம்ப தகுதியானவன், ஆகவே என் அடியானை சொர்க்கத்துக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லுவான்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக அபூவாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எனக்கு அறிவிச்சாங்க அப்படின்னு இந்த ஹதீஸை அவங்க எடுத்து சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இது வந்து தஃப்சீர் இப்னு கசீர்ல நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறாவது பக்கத்துல இடம்பெற்றிருக்குமா. அற்புதமான அமல், இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் செய்வோமா. அல்ஹம்துலில்லாஹ். காலையில காலையில தஹஜ்ஜத் ஃபஜ்ருக்கு இடைப்பட்ட நேரத்திலேயோ ஃபஜ்ர் கழிச்ச பின்னாடி எப்பயோ ஒரு தடவை கண்டிப்பா இது ரெண்டையும் ஓதிட்டு இந்த ஷஹிதல்லாஹு அன்னஹுவை ஓதிட்டுமா. ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம் ஓதிட்டு மறுபடியும் ரிப்பீட் பண்றேம்மா.
அல்லாஹ் எதற்கு சாட்சியம் கூறினானோ அதற்கு நானும் சாட்சியம் கூறுகிறேன். அந்த சாட்சியத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைக்கிறேன். அது அல்லாஹ்விடம் என் அமானித பொருளாக இருக்கும். அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பதே இஸ்லாம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் அப்படின்னு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தடவை ரிப்பீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறப்பான அமல் தஃசீர் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்குதுமா அல்ஹம்துலில்லாஹ். மறுமை நாளில் அல்லாஹ் தாலா வாக்குறுதி நிறைவேற்றுவதில் மிக தகுதியான அல்லாஹ் நம்மை அழைத்து சொர்க்கத்திற்கு செல்லுங்களை நன்மாராயம் கூறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.